அதானி என்பது யார் பாப்பா? ஸ்டாலினின் நண்பர் தான் பாப்பா, லூட்டிங் தமிழ்நாடு எஸ் பாப்பா. இது பாத்தீங்கன்னா திமுகவோட ஒன்னா நம்பர் ஜால்ரா, ஒன்னா நம்பர் கொத்தடிமை.
அதானி பாஜக செய்த ஒரே சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதானியை வந்து உலக பணக்காரர்கள் இரண்டாவது பெரிய பணக்காரராக்கியது தான்.
திரு மோடி அவர்களே, நீங்க அடிக்கடி விமானத்துல போறீங்க, நீங்க விமானி இல்லாம கூட போவீங்க, ஆனா அதானி இல்லாம போக மாட்டீங்க.
இப்படி ஒரு காலத்துல பேசின இந்த நாரவாய்கள் தான்
அது வேற வாயி.
இப்ப இப்படிப்பட்ட காரியத்துல இறங்கியிருக்காங்க.
அதானி நிறுவனம் தமிழ்நாடு அரசுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது.
இது நாரவாயி.
இப்ப இந்த ஒப்பந்தங்கள் போடுறாங்க, அதானி நிறுவனம் வந்து ஒப்பந்தங்கள் போடுறாங்க, தொழில் தொடங்க போறாங்க, இதெல்லாம் ஓகே, எல்லா மாநிலங்கள்லையும் நடக்கிறது தான். ஆனா இங்க இருக்கின்ற இதே திமுக, மு க ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிற உண்டியல்கள் thirumavalavan அவர்கள்னு இவங்க எல்லாமே தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன விஷயங்களை பேசிட்டு வந்தாங்க, கடந்த ஆண்டு வரைக்கும் என்னென்ன விஷயங்களை இதே அதானி அவர்களை பற்றி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். முதல்ல உதயநிதி ஸ்டாலின் இவர் என்னமா சொன்னாரு? அதானியோட ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடி இதே உதயநிதி ஸ்டாலின் என்னமா சொன்னாரு? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விமானி இல்லாம கூட போயிருவாரு, ஆனா அதானி இல்லாம போமாட்டாரு அப்படிங்கிற ஒரு டைலாக்க கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பேசினவர் தான் இந்த உதயநிதி.
அத்தனை பொது தனியை தூக்கி அதானி கொடுத்தாச்சு. அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி போர்ட் துறைமுகம் வந்துருச்சு, குஜராத்தில் அதானி ஸ்டேடியம், இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்துருக்கீங்க. யார் இந்த அதானி? உங்களுடைய மிக மிக நெருங்கிய நண்பர். திரு மோடி அவர்களே, நீங்க அடிக்கடி விமானத்துல போறீங்க, நீங்க விமானி இல்லாம கூட போவீங்க, ஆனா அதானி இல்லாம போக மாட்டீங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, இதே அதானி மத்திய அரசோட ஒப்பந்தம் போடையில அவர் வந்து ஊழல்வாதியா தெரிஞ்சாரு, உங்களுக்கு கெட்டவரா தெரிஞ்சாரு. ஆனா உங்க குடும்பத்தோட, உங்களுடைய அப்பாவோட, உங்களோட பேசையிலையும் உங்களோட ஒப்பந்தம் போடையிலையும் புனிதர் ஆயிட்டாரா அப்படிங்கிற கேள்வியை நான் மட்டும் இல்லை, சாமானிய மக்கள் கூட இன்னைக்கு கேட்க தொடங்கியிருக்காங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உண்டியல் கம்யூனிஸ்டுக்காரங்க இருக்காங்க பாருங்க, ஐயோ அவங்களோட பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவங்கள நீங்கள் போய் தேடி போய் வாங்கடா வாங்கடா அப்படின்னு காரி துப்புவீங்க, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அவங்களோட பதிவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதானி அதானி அதானி, ஐயோ அதானி மாதிரி, அதானி மாதிரி ஒரு துரோகி கிடையாது, அதானி மாதிரி ஒரு ஊழல்வாதி கிடையாது, அப்படி இப்படின்னு பயங்கர டைலாக்லாம் விட்டுருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த கனகராஜ் அப்படிங்கிற உண்டியல் கம்யூனிஸ்ட் இருக்கான் பாருங்க, அவன் என்ன போட்டிருக்கான்னா, அதானி என்பது யார் பாப்பா, மோடியின் நண்பர் தான் பாப்பா, லூட்டிங் நேஷன் எஸ் பாப்பா, சீட்டிங் பீப்புள் எஸ் பாப்பா, ஷட் அப் your mouth ஹ ஹ ஹ அப்படின்னு எப்படியெல்லாம் போட்டிருக்கான் பாருங்க. இதே கனகராஜ் இப்போ உண்மையிலே இந்த பூமியில இருந்தாப்புலன்னா, சூடு சோரணை இருந்துச்சுன்னா இதே பாடலை எப்படிமா எழுதணும்? அதானி என்பது யார் பாப்பா? ஸ்டாலினின் நண்பர் தான் பாப்பா, லூட்டிங் தமிழ்நாடு எஸ் பாப்பா, சீட்டிங் பீப்புள் எஸ் பாப்பா, ஷட் அப் your mouth ஹ ஹ ஹ அப்படின்னு போட்டிருந்தாப்புலனா நம்மெல்லாம் கைத்தட்டி உண்மையிலே உண்மையிலே நீ எல்லாம் கம்யூனிஸ்ட் தாயா அப்படின்னு ஒரு விருதே கொடுத்துருக்கலாம். ஆனா இந்த ஆளெல்லாம் இப்ப மயான அமைதியா இருக்காப்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா கனிமொழி அக்கா, இவங்க கடந்த வருடம் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க அவங்களுடைய சமூக வலைதளத்தில். என்ன போட்டிருக்காங்கன்னா, அதானி குழுமத்தின் மீதான முறைகேடுகளை விசாரிக்க மறுத்து ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து எதிர்க்கட்சிகள் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் நானும் பங்கு பெற்றேன் அப்படின்னு ரொம்ப பெருமையா போட்டிருக்காங்க. அப்ப உங்களை பொறுத்த அளவுக்கு அதானி ஒரு ஊழல்வாதி, அதானி சரியில்லாதவர் அப்படிங்கிறத நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு இதே கனிமொழி அக்கா என்ன பண்ணிருக்கணும்? அப்படி இவங்க அன்னைக்கு போராடினது உண்மைனா, அதானி ஊழல்வாதி அப்படிங்கிறது உண்மைனா, இன்னைக்கு உடனடியாக வெளியில வந்து நான்லாம் ஊழலுக்கு எதிரானவங்க, எதுக்கியா அதானியோட நீங்க டீலிங் போடுறீங்க அப்படிங்கிறத பேசியிருக்கணுமா இல்லையா? இது வரைக்கும் அமைதி, எங்கேயுமே பேசுனது கிடையாது. இப்படி கனிமொழி அக்கா ஒரு பக்கம் பேச, இப்போ முதலமைச்சரா முன்னாடி எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் கடந்த காலத்துல என்னென்ன அதானியை பத்தி பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய பதிவிலையும் தொடர்ந்து அதானி அதானி அப்படிங்கிற வார்த்தைகள் அலங்கரிச்சிருக்கிறதையும் அதானியை பற்றி குறை சொல்றதையும் தொடர்ந்து நம்மளால காண முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தை நான் ஒழிப்பேன், நான் தான் வில்லாதி வீரன் அப்படி இப்படிலாம் பேசினாப்புல நம்ம thirumavalavan அவர்கள், அவருடைய பதிவெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, ஐயோ அதை பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் அவர் எங்க இருக்காப்ல, உண்மையிலே அவர் இந்த பூலோகத்தில் இருக்காரா, எங்க இருக்காரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அந்த அளவுக்கு கதறி இருக்காப்ல, அந்த அளவுக்கு கதறி இருக்காப்ல. என்ன போட்டிருக்காப்லனா, ஒரு பதிவு, நிறைய பதிவு அவருடைய பேஜில் போயிருந்தீங்க அதானின்னு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த பதிவுகள்லாம் நீங்க ஒரு நாள் படிக்கலாம், அந்த அளவுக்கு எழுதியிருக்காப்ல. ஒரே ஒரு பதிவு மட்டும் தான் எடுத்திருக்கேன் பாருங்க. என்ன போட்டிருக்காருன்னா, மோடி அரசின் கார்ப்பரேட் எஜமானர்கள் அம்பானி அதானி அவங்களுடைய நிறுவனத்துக்கு எதிராக சென்னையில் சீறி எழுந்த சிறுத்தைகள். இந்த சிறுத்தைகள் எல்லாம் இப்ப சீருதா இல்ல பதுங்கி எங்க போய் பூனையா மாதிரி படுத்து கிடக்கான்னு தெரியல. அந்த அளவுக்கு நான் வேணா அந்த விஷுவல் வீடியோ காட்சி கூட உங்களுக்கு போட்டு காட்டுறேன். என்னமா கூவி இருக்காங்கடா டேய் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குங்க.
புறக்கணிப்போம், இந்திய நாட்டின் விவசாயத்தை பாதுகாக்கும் போராட்டம். இந்திய நாடு சுதந்திரம் பெற்று 70 ஆண்டு ஆட்சிங்க. யாருக்கான ஆட்சி இது? அதானிக்கும் அம்பானிக்கும் வாழ் விற்கும் ஆட்சியா? கேடு கெட்ட மோடியே, வாய் திறந்த பைபிளே. போராட்டம் இது போராட்டம், ஆதரவு போராட்டம். இந்திய நாட்டின் விவசாயிகளை பாதுகாக்கும் போராட்டம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
எப்படி ஒரு காலத்துல கத்திருக்காங்க பாத்தீங்களா? இப்படி கத்துன இந்த சிறுத்தை குட்டிகள் இப்ப எங்க கிடக்குறாங்க? அவங்க வந்து பூலோகத்துல இருக்கிறாங்களா இல்ல மேலோகத்துக்கு போயிட்டாங்களா? எதுவுமே புரியலைங்க. அந்த அளவுக்கு மயான அமைதியா இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திமுகவோட 1ஆம் நம்பர் ஜால்ரா, 1ஆம் நம்பர் கொத்தடிமை. இந்த ஆளு பேரு ராஜீவ் காந்தி. இந்த ஆள் என்ன சொல்லியிருக்காப்லனா, அதாவது மோடி அவர்களையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் இயக்கிறதே அதானி தான் அப்படின்னு பில்டப்பா போட்டிருக்காப்ல.
மோடியுடைய ஒவ்வொரு அரசியல் திட்டத்தையும், மோடியுடைய ஒவ்வொரு அரசியல் திட்டங்களையும், RSS உடைய ஒவ்வொரு அரசியல் திட்டங்களையும் வெளியிலிருந்து இயக்குகிற பெரும் முதலாளி தான் மோடி. அதானி பணம் கொடுக்கிறார், மோடி பேசுகிறார். அதானி டீ கொடுக்கிறார், பாஜக ஆளுகள்.
இப்ப இந்த ராஜீவ் காந்தி எல்லாம் எங்க இருக்காப்ல? உண்மையிலே இவங்களோட உடம்புல ஓடுறது ரத்தம் தானா இல்ல வந்து கோபாலபுரத்தோட சாக்கடை ஓடுதான்னு தெரியலங்க. ஏன்னா அவ்வளோ மயான அமைதியா இருக்காங்க. ஒரு காலத்துல அதானியை வந்து கெட்டவரு, அம்பானி வந்து கெட்டவரு அப்படின்னு சொன்னவங்க ஏன்டா இப்ப அமைதியா இருக்கிறீங்க? ஏன்டா இப்ப அமைதியா இருக்கிறீங்க? அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போற ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட விஞ்ஞானி, 1ஆம் நம்பர் அறிவாளி, திமுகவுக்கு மிகப்பெரிய அறிவுரைகளை வழங்குறதே இவர் தான். பேரு சரவணன். வெள்ளத்தோட மெல்டன் பாயிண்ட கண்டுபிடிச்சு சொன்னார்ல, அந்த அரிய வகை அறிவாளி தான் இவர். இவர் என்ன சொல்லியிருக்காப்லனா, அதானியையும் அம்பானியையும் பணக்காரன் ஆக்குனவரே யாருன்னா மோடி அவர்கள் தானா. மோடி அவர்கள் தான் பணக்காரன் ஆக்கிட்டாராம் அவங்கள.
அதானி பாஜக செய்த ஒரே சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதானியை வந்து உலக பணக்காரர்கள் இரண்டாவது பெரிய பணக்காரராக்கியது தான்.
அப்படிப்பட்ட அதானிக்கு என்ன கூந்தலுக்கு உங்களுடைய கட்சி, என்ன கூந்தலுக்கு ஸ்டாலின் அவர்கள் ஒப்பந்தம் போட்டு அவங்களுக்கு தொழில் தொடங்கறதுக்கான வாய்ப்பை தமிழகத்துல கொடுத்திருக்காருப்பா அப்படின்னு இன்னைக்கு சாமானிய மனிதன் கேட்கிறான்ப்பா. சாமானிய மனிதன் கேட்கிறாங்க. என்னடா அது, எல்லாருமே வந்துட்டாங்க, ஆனா அந்த ஆளை இன்னும் காணமே அப்படிங்கிற உங்களுடைய மைண்ட் வாய்ஸை என்னால புரிஞ்சுக்க முடியுது. அந்த ஆள் இல்லாம எங்க ஆட்டம், அந்த ஆளும் இதுல இருக்காரு. சு வெங்கடேசன் எம்பி அவரும் இருக்காப்புல. அவருடைய பதிவுகள்லாம் படிக்கணும்னா ஒரு வருஷம் வேணுங்க. அவ்வளோ பதிவுகளை அம்பானிக்கு எதிராகவும் அதானிக்கு எதிராகவும் போட்டு வச்சிருக்காப்புல. நம்ம செலக்ட் பண்ணி ஒரு சில பதிவுகளை மட்டும் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். என்னன்னா, விக்ரம் லேண்டர் நிலவில் இறங்கிய இடத்திற்கு சிவசக்தி என்று பெயர் வைத்த நமது பிரதமர் SSLVயை தனியாருக்கு கொடுக்கிற இந்த மிஷனுக்கு அதானி சக்தி என்று பெயர் வைப்பாரா அப்படின்னு கேவலமான ஈன புத்திய வெளிப்படுத்தியிருக்காப்ல. இப்படி அதானி மேல கடும் வெறுப்பை கொண்ட இந்த வெங்கடேசன் எம்பி அவர்கள் இப்ப எங்க இருக்காப்ல? ஸ்டாலின் அவர்களோட அதானி அவர்கள் போட்ட டீலிங்கை பத்தி ஏன் இன்னும் பேசல? இன்னும் இருக்கு பாருங்க, இன்னும் நிறைய பேசியிருக்காப்ல. என்ன பேசியிருக்காப்லனா, நீங்கள் கை வைத்திருப்பது ராகுல் காந்தி மீது அல்ல, இந்திய ஜனநாயகத்தின் மீது. அதானி மீது ஒரு துரும்பு கூட படாமல் பாதுகாக்கும் உங்கள் அரசியலை மக்கள் அறிவார்கள். உங்களுடைய அரசியலையும் மக்கள் அறிவார்கள். மத்திய அரசோட அதானி ஒப்பந்தம் போட்டா தவறு, அதானி கொள்ளையடிப்பாரு. ஸ்டாலின் அவர்களோட அதானி ஒப்பந்தம் போட்டா ஐயோ அதானி மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு புனிதரை பார்க்கவே முடியாதுப்பா, ரொம்ப புனிதமான ஆளுப்பா அதானி அப்படிங்கிறதானே உங்களுடைய அரசியல், அதுவும் மக்களுக்கு புரிஞ்சிருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த பதிவு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலயும் கேவலம் பாருங்க. கருப்பு சட்டை அப்படின்னு போட்டுட்டு, தேசமே கேட்கிறது பிரதமரே, உங்கள் அருமை நண்பர் அதானிக்காக ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடரே அர்ப்பணமா? நாடாளுமன்ற குழு விசாரணை கூண்டில் அதானி நிற்பதில் உங்கள் கால்கள் வலிப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வியை வீராப்பா கேட்க தெரிஞ்ச இந்த சு வெங்கடேசனுக்கு நம்முடைய தமிழகத்துல அதானி டீலிங் போட போறத, ஸ்டாலின் அவர்களோட ஒப்பந்தம் போட்டதை பத்தி ஏன் இன்னும் பேசல அப்படிங்கிற கேள்விய மக்கள் கண்ணா பின்னான்னு திட்டி கேட்கிறாங்க. அப்படியும் இருக்கலாம், அறிவு வருமானு நமக்கு தெரியலைங்க. ஏன்னா இந்த அடிமைகளோட உடம்புல ஓடுறது ரத்தம் கிடையாது, சாக்கடை அப்படிங்கிறது தான் சாமானிய மக்களோட கருத்தா இருக்கு. இது கூட ஒரு புறங்க, இது கூட ஒரு புறம். அடுத்து இன்னொரு செய்தியை பார்க்கையில, இதுக்கு முன்னாடி அதானி அம்பானின்னு பேசி ஊரு ஃபுல்லா பொய்யா சொல்லிட்டு இருந்தாங்க திமுக காரவங்க. அவங்க முன்னாடி போய் அப்படியே நக்கலா பார்த்து காரி துப்பணம் போலே எனக்கு தோணுச்சுங்க. என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, சேலம், மதுரை, திருச்சி, கோவை, ஓசூர், வேலூர் ஆகிய 6 நகரங்களில் ஜியோ 5G சேவையை தொடங்கி வைத்தார். யாரு? அம்பானியோ இல்லை வந்து அதானியோ இல்லை RSS காரங்களோ BJP காரங்களோ திறந்து வைக்கல. யார் இது மாதிரி திறந்து வைக்கிறதுக்கு ராஜா மரியாதையோட போனது? திமுகவோட அமைச்சர் மனோ தங்கராஜ் போய் திறந்து வச்சிருக்காப்ல. எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. திறந்து வைக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா இதே அம்பானி அதானிய பத்தி இதே வாயை வச்சு எப்படியெல்லாம் பேசுறீங்கய்யா, எப்படியெல்லாம் பேசுறீங்க. இப்படி பேசியும் கொஞ்சம் கூட ஒரு சின்ன கூச்சம், ஒரு நமக்கு ஒரு கொஞ்சமாவது மனசுக்கு ஒரு நெருடல் இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாம போய் அங்க திறந்து வச்சுட்டு வந்திருக்காப்ல. இப்படிப்பட்ட திமுகவோட வரலாற நம்ம இரண்டே வரியில திருக்குறள் மாதிரி எழுதிடலாம். என்னன்னா, ஆட்சியில இல்லாத போது காட்டியும் கொடுக்கும், ஆட்சிக்கு வந்தா கூட்டியும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த திமுகவோட இந்த நிலைப்பாடை பார்க்கையில நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஏற்கனவே கனிமொழி அவர்கள் இதே மாதிரி பாராளுமன்றத்தில் போய் அம்பானி ஆய் ஊயின்னு பேசல, அன்னைக்கே நிர்மலா சீதாராமன் அவர்கள், நிதியமைச்சர் அவர்கள் புள்ளி விவரத்தோட, ஹரே பையா, உங்களுடைய நாட்டில் தமிழ்நாட்டில் என்னென்ன ஒப்பந்தத்தை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கனிமொழி அவர்களுடைய வாயை அடைச்சு ஓட விட்ட சம்பவம் கூட பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு.
பெரிய பெரிய அம்பானி அதானிக்கு தான் நீங்க எல்லாம் பண்றீங்க. அரே பையா, உங்க நாட்டுல தமிழ்நாட்டுல 59 MOU sign ஆயிருக்குது. 35,000 கோடி டேட்டா சென்டர் செட்டப் பண்றீங்க அதானியோட சேர்ந்துகிட்டு.
இப்படி இரட்டை வேடம் போடக்கூடிய இந்த திமுகவோட நிலைப்பாடை மக்கள் மத்தியில தெளிவா எடுத்து சொல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கு. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.